கார்குல வரலாறு. நமது கார்குலம் ஒரு தொன்மையான மென்மையான மேன்மையான இனம். நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என இயம்புகிறார் புலவர் குடபுலவியனார். உழுது பயிர் செய்து அனைவருக்கும் உணவளித்தலே மேலான தொழிலாகும். அதனால்தான் உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை என்றும் உழுவார் உலகத்திற்கு ஆணி என்றும் நீதி நூல்கள் கூறுகின்றன. மனித வாழ்விற்கு உயிர் காக்க உணவும் மானம் காக்க உடையும் இன்றியமையாதது. உணவு பயிரையும் பருத்தியையும் விளைவித்தவர் விளைவிப்பவர் வேளாளர்கள். சோழ நாட்டை சோழ வளநாடாக மாற்றிய பெருமைக்கு உரியவர்கள் இவர்களே. இச்சிறப்புமிகு கார்குல வரலாற்றினை குறித்த ஓர் சிறிய கண்ணோட்டம். அன்பு நாண் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையொடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண் என்ற குறளின் வழி வாழும் இயல்பு கொண்டவர்கள் கார்காத்தார் ஆவர். வேளாண் தொழில் செய்தோர் மற்ற குடிமக்களுக்கும் உண்டி உறையுள் தந்து உதவி செய்து வாழ்ந்ததால் வேளாண்மை என்ற சொல்லுக்கு உதவி செய்தல் என்னும் பொருள் கூறப்பட்டது. வேளாளர் என்பார் விருந்திருக்க உண்ணார். வேளாளர் என்பார் வல்லன்மையால் மிக்கிருக்கும் தாளாளர் ஆக்கூரில் தான் தோன்றி மாடமே என திருஞான சம்பந்த பெருமான் தேவாரத்தில் நம் குலத்தினை உயர்த்தி கூறியுள்ளார். வரலாற்று பாரம்பரியம் மிக்க சமூகமான கார்காத்தார் காராளர் என்றும் காரை காட்டார் என்றும் குறிப்பிடப்படுகின்றனர். உழுவித்தென்போர் உழுதுண்போர் என பிரித்து கூறப்படுகின்றனர். இவர்கள் அரசனுக்கு ஆலோசனை கூறுபவராக, நிலச்சுவான்தாரர்களாக, கிராமங்களுக்கு தலைவர்களாக, அரசனின் படை தளபதிகளாக இருந்துள்ளனர். வேள்பாரி என்னும் அடைமொழியினை பெற்று திகழ்ந்தனர். திவாகரம், அபித அபிதான சிந்தாமணி ஆகிய நூல்கள் வேளாளரின் பத்து கடமைகளாக ஆணை வழி நிற்றல், நாட்டு கடமையாற்றல், நலிந்தோரிடம் கருணை காட்டுதல், குற்றமற்ற தன்மை கொள்ளல், விடாமுயற்சியுடன் உழைத்தல், சுற்றம் போற்றல், வரிகளை முறையே செலுத்துதல், அனைவரிடமும் நல்லிணக்கம் கொள்ளுதல், ஒழுக்கம் உடையவராக இருத்தல், விருந்தினர்களை உபசரித்தல் என கூறுகின்றனர்.
கார்குலத்தில் சில சடங்கு முறைகளைக் காணலாம்.
சாப்பிடுதல். குழந்தை பிறந்து பதினாறு நாட்கள் தாயும் சேயும் தனி அறையில்தான் இருக்க வேண்டும். அறை வாசலில் வேப்பிலை கொத்து சொருகி இருப்பார்கள். வீட்டில் இருக்கும் பாட்டி ஒருவர் அந்த அறையில் கூடவே இருக்கும் பழக்கம் உண்டு. மாமியாரும் உதவி செய்ய வந்து தங்குவதும் அவருக்கு பெண் வீட்டில் புடவை எடுத்து கொடுக்கும் பழக்கமும் முற்காலத்தில் உண்டு. பெண்ணின் மாமியார் பெண்ணின் அம்மாவிற்கு புடவை வாங்கி தரும் பழக்கம் சில ஊர்களில் உள்ளது. முதல் இரண்டு நாட்கள் மிதமாக சுலபமாக செரிக்கக்கூடிய உணவு கொடுக்கப்படும். மூன்றாம் நாளில் ரசம் சேர்ப்பார்கள். பின் பத்திய குழம்பு செய்து உருக்கிய நெய்யுடன் சாதத்தில் சேர்த்து பிசைந்து கொடுப்பார்கள். தொட்டுக்கொள்ள சுட்ட சோத்தப்பளம், பூண்டு சேர்த்து செய்த கத்தரிக்காய் கறி, சுரக்காய் பால் கூட்டு போன்றவை கொடுக்கப்படும். சாப்பிட்டவுடன் வெற்றிலை பாக்கு கொடுப்பதும் அவசியம். பதினாறு நாட்களுக்குள் சிறிது சிறிதாக அனைத்து உணவையும் தருவது வழக்கம். ஏழாம் நாள் குழந்தைக்கு வேப்பம் காப்பு போடுவார்கள். தாயும் சேயும் நலமென ஊருக்கு உணர்த்த செய்யப்படும் சடங்கு.
திருவிளக்கீடு விழா கார்கார்த்தார் வேளாளர் குலத்தில் பிறந்த பெண் குழந்தைகளின் சிறப்பான விழாவாக கருதுவது விளக்கேற்றி கல்யாணம் ஆகும். இதை திருமண விழா போலவே கொண்டாடுவார்கள். பெண்ணின் ஐந்து, ஏழு, ஒன்பது வயதுக்குள், அதாவது அவள் வயதுக்கு வருமுன்னர் செய்ய வேண்டிய விழாவாகும். விளக்கேற்றுதல் ஒரு பெண்ணின் பிறந்த வீடு புகுந்த வீடு இரண்டின் பாலமாக இந்த விழா அமைகிறது. ஒரு செம்பு நிறைய வெற்றிலையை செருகி வைத்து செம்பை சுற்றி களிப்பாக்கை அழகாக வைப்பார்கள். விழா முடிந்ததும் இந்த வெற்றிலை பாக்கை தாம்பூலமாக கொடுப்பார்கள். அக்காலத்தில் குடும்பத்திற்கு என்று பாரம்பரியமான கோச்சுமணி இருக்கும். நடுவில் பெரிய பவளம், அடுத்து இரு பக்கமும் பவுனாலான குண்டுமிளகு சற்று சிறிய பவளம் என்று கோர்க்கப்பட்டிருக்கும். பவுன் கம்பியால் கோர்த்திருப்பதால் கழுத்து வளையம் போல்தான் இருக்கும். விளக்கேற்றி விழா செய்து கொண்ட பெண்ணின் பிறந்த வீட்டிலிருந்து பின்னிய திரிநூலும் பொங்கல் பணமும் பொங்கல் வரிசையாக வரும். விளக்கேற்றி கல்யாணம் விழா கொண்டாட என்ன காரணம்? முன்னொரு காலத்தில் பெண்ணின் மேல் ஆசை கொண்ட மன்னன் ஒருவன் இருந்தான். அவன் வயது வந்த பெண்களை அந்தப்புரத்தில் வைத்து மணந்து கொள்வானாம். ஆனால் அவன் திருமணமான பெண்களை தொடமாட்டான். மற்ற சமூகத்தினர் தங்களுடைய ஏனைய பெண்களை காப்பதற்காக ஒரு பெண்ணை அம்மன்னனுக்கு தாரை வார்த்து கொடுத்து விடுவார்களாம். ஆனால் கார்கார்த்தார் மட்டும் தங்கள் பெண்ணின் வாழ்க்கை இவ்வாறு அமைய விரும்பவில்லை. அதனால்தான் இப்படி ஒரு பொய்யான திருமணத்தை நடத்தி பெண்ணின் கழுத்தில் தாலி இருக்குமாறு செய்து தங்கள் குல பெண்களை காத்து பின்னர் முறையாக திருமணம் செய்து வைத்தனர் என்பது ஒரு செய்தி. மேல் சீர் செய்வது பெண்ணின் தாய்மாமன் அல்லது மாமன் முறையுள்ள உறவுக்காரர் செய்வது வழக்கம்.
கோச்சுமணி தங்க குண்டுகளும் பவளம் பட்டுநூல் அல்லது தங்கச் சங்கிலியில் கோர்க்கப்பட்டிருக்கும். நடுவில் அம்மன் பொற்காசு பொறிக்கப்பட்டு கோர்த்திருக்கும். அகல் விளக்கு ஒன்றும் கைவிளக்கு ஒன்றும் அதற்குரிய இரண்டு தட்டுகளும் கொடுக்க வேண்டும். பெண்ணிற்கு அணிவதற்கு பட்டுப்பாவாடை, சட்டை, தாவணி வேண்டுமானால் கொடுக்க வேண்டும். மற்றபடி மஞ்சள், குங்குமம், தேங்காய், வெற்றிலை பாக்கு, பழம், பூ போன்ற அவரவர் சக்திக்கு ஏற்றவாறு வரிசை வைக்க வேண்டும். இரண்டு பூமாலைகள் வைக்க வேண்டும். திருவிளக்கீடு திருமணம். தேவையான பொருட்கள்: மஞ்சள் ஐந்து, குங்குமம், உதிரிப்பூ, பூச்சரம் ஒரு பந்து, மாலை இரண்டு, பெண் மாமன், சந்தனம், கோச்சுமணி, விபூதி, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் மற்றும் எல்லா வகை பழங்களிலும் ஒவ்வொன்று, நல்லெண்ணெய் தீபத்திற்கு, திரி, சூடம், தீப்பெட்டி, நூல்கண்டு, பித்தளை அல்லது வெள்ளி சொம்பு கலசத்திற்கு, சிவப்பு வஸ்திரம், மாலை, தேங்காய் ஐந்து, சாம்பிராணி, ஊதுவத்தி, பஞ்சபாத்திரம், மணி, சூடத்தட்டு, தூபக்கால், சிறிய கைவிளக்கு, துணை விளக்கு, பெரிய தட்டு இரண்டு, குத்து விளக்கு இரண்டு, தலைவாழை இலை ஏழு, அரிசி ஒரு கிலோ, ஜமுக்காலம், சீர்வரிசை பொருட்கள், நெய்யுடன் சுக்கு, நெய்க்கரண்டி, பால் காய்ச்சும் சட்டி, வெள்ளத்தூக்கு, வெங்கல பானை, பெண்ணுக்கு பட்டாடை, நகை. நிகழ்முறை: முதலில் மாக்கோலம் இட வேண்டும். கோல் கோலம் காய்ந்த பின் பெண்ணும் மாமனும் அமர ஜமுக்காளம் போட வேண்டும். எதிரில் இரண்டு தலைவாழை இலை போட்டு அதில் ஒன்றில் அரிசியை இட வேண்டும். அரிசியின் மேல் கலசத்தில் நீர் விட்டு மாங்கொத்து செருகி மஞ்சள் தடவிய தேங்காய் மீது ஐந்து புறமும் குங்குமம் வைத்து அதனை கலசத்தின் மேல் வைக்க வேண்டும். இரண்டு குத்து விளக்கினை இருபுறமும் ஏற்றி வைக்க வேண்டும். கலசத்தின் எதிரில் உள்ள மற்றொரு தலைவாழை இலையில் அரிசியிட்டு அதன் மேல் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து பொட்டு வைத்து பூச்சூட்ட வேண்டும். அந்த இலையில் தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு வைக்க வேண்டும். அதன் அருகில் மாமன் சீர்பொருட்கள் கொண்டு வந்து வைக்க வேண்டும். அதன் பிறகு பெண்ணிற்கு பூச்சரம் அணிவித்து அழைத்து வந்து ஜமுக்காலத்தில் அமரச் செய்ய வேண்டும். மணப்பெண் சபையினரை வணங்கி அமர வேண்டும். விநாயகர் வழிபாடு செய்தல் வேண்டும். தாய்மாமா அல்லது அம்மா வழி தாத்தா அவர்கள் வைத்துள்ள வரிசையிலிருந்து புத்தாடை எடுத்து பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும். பெண்ணின் பெற்றோர் தாய்மாமனுக்கும் மாமிக்கும் புத்தாடை அளிக்க வேண்டும். ஒரு கைப்பிடி மண்ணை பிடித்து வைத்து அதில் குடும்ப தெய்வம் இருப்பதாக பாவனை செய்து அதன் முன் ஐந்து தலைவாழை இலைகளில் மணப்பொங்கல் இடுவர். மணப்பெண் முன்னோர் வழிபாடாக கற்பூர ஆரத்தி எடுத்து பின் புத்தாடை உடுத்தி வருவாள். ஜமுக்காலத்தில் வந்து அமர்ந்தவுடன் மாமன் தான் கொண்டு வந்துள்ள மாலையை அணிவிக்க பெண்ணின் பெற்றோர் தாய்மாமனுக்கும் உரிய மாலையை அணிவிப்பார்.
புதிய வெள்ளி விளக்குக்கு பொட்டு வைத்து நெய் ஊற்றி விளக்கினை ஏற்றி மலரால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். திருவிளக்கு வழிபாட்டு பாடல் பாடுவது விசேஷம். பின்னர் விளக்கை ஓர் தட்டில் வைத்து பெண்ணின் கையில் கொடுத்து மாமி துணை வர படையலை அவளின் வயதுக்கேற்ப ஏழு அல்லது ஒன்பது முறை சுற்றி வர வேண்டும். ஒவ்வொரு சுற்றின் முடிவிலும் மாமன் ஒரு கரண்டி நெய்யிட வேண்டும். சுற்றி முடித்த பிறகு பெண்ணை மாமனுக்கு அருகில் உட்கார வைத்து மாமன் பெண்ணிற்கு கோச்சுமணியை அணிவிக்க வேண்டும். அப்போது கெட்டி மேளம் முழங்கப்படும். பின்னர் பெரியவர்கள் விபூதி பூசி நல்வாழ்த்து கூறுவர். பரிசு பொருள் பணம் வழங்கப்படும். நல்ல நேரம் முடியும் முன் ஆலம் சுற்றிவிட வேண்டும். பின் உற்றார் உறவினர் அனைவருக்கும் நல்விருந்து வழங்கப்படும். முன்காலத்தில் கோச்சுமணி அப்பெண்ணிற்கு கல்யாணமாகும் வரையில் கழுத்திலேயே இருக்கும். இப்போதெல்லாம் அது கிடையாது. திருமணம் முடிந்த பிறகு வரிசையுடன் திருவிளக்கு ஏற்றிய விளக்கினையும் பெண்ணிற்கு வரிசையாக கொடுக்கப்படும். பிறகு ஒவ்வொரு பொங்கல் வரிசையில் பின்னல் போட்ட திரி நெய் அம்மா வீட்டிலிருந்து வரிசையாக கொடுக்கப்படும். புகுந்த வீட்டில் குடும்ப விளக்குடன் பெண்ணின் விளக்கும் ஒவ்வொரு வருடமும் ஏற்றப்படும். முன்பெல்லாம் விளக்கீடு கல்யாணம் பொங்கல் அன்று வைத்துக் கொள்வார்கள். அதற்கு பிறகு புதுமனை புகுவிழாவின் போதும் வீட்டில் கல்யாணம் வரும்போது அதனுடன் சேர்த்து விளக்கிடு கல்யாணம் வைப்பது வழக்கமாகும்.
மஞ்சள் நீராட்டு விழா, பூ புனித பூ புனித நீராட்டு விழா. பெண் பருவமடைந்த செய்தி அறிந்தவுடன் ஐந்து அல்லது ஏழு சுமங்கலி பெண்கள் பெண்ணை ஒரு மனையில் அமர வைத்து அவளின் உச்சந்தலையில் கிண்ணத்தில் உள்ள நல்லெண்ணெயை அருகம்புல்லால் தொட்டு வைப்பர். பின்னர் தலைக்கு ஊற்றி மஞ்சள் பூசி குளிக்கச் செய்வர். பின் புது துணி இருப்பின் அணிவித்து கோலமிட்ட மனையில் அமர வைத்து பருப்பு பொங்கல் உளுந்து சேர்த்து செய்து கூழ் வடகத்துடன் உண்ணக் கொடுப்பர். ஐந்து அல்லது ஏழு நாட்களுக்கு தினமும் சிறிது நல்லெண்ணெயை பாலுடன் கலந்து குடிக்க கொடுப்பார்கள். இடுப்பு எலும்புகளுக்கு பலம் சேர்க்கவே இது கொடுக்கப்படுகிறது. ஐந்து, பதினொன்று, பதினைந்து என ஒற்றைப்படை நாளில் உறவு முறைகளை அழைத்து சடங்கு சுற்றுவது வழக்கம். காலை சிற்றுண்டியில் அவசியம் இனிப்பு புட்டு சேர்க்கப்படும். இந்த நிகழ்ச்சிக்கு புட்டு சுற்றுதல் என்ற பெயரும் உண்டு. தாய்மாமன் சீர்கொண்டு வர வேண்டும். முற்காலத்தில் மேலதாளத்துடன் சீர்கொண்டு வருவர். ஒன்பது தாம்பாளங்களில் மஞ்சள் தே மஞ்சள் மஞ்சள் பூசிய தேங்காய், பழ வகைகள், வெற்றிலை, பாக்கு, கல்கண்டு, பூ, சர்க்கரை, மாலை, பெண்ணிற்கு உண்டான புடவை, ஜாக்கெட், நகை மற்றும் சோப்பு, சீப்பு, கண்ணாடி, வளையல்கள் போன்ற அலங்கார பொருட்கள் வைத்து பெண்ணின் முன்னே வைப்பர். தாய் மாமனும் மாமியும் புடவை எடுத்து கொடுக்க இருபுறமும் குத்து விளக்குகள் எரிய நடுவில் அமர்ந்திருக்கும் பெண் அப்புடவையை அணிந்து வந்து கோலமிட்ட மணையில் அல்லது பட்டு ஜமுக்காலத்தில் கிழக்கு நோக்கி இருபுறமும் இளம் சிறுமிகளுடன் அமர்வாள். மாமன் மாலை போட்டு ஆசீர்வதிப்பார். பின் ஐந்து சுமங்கலி பெண்கள் ஐந்து பாத்திரங்களில் புட்டு, இட்லி, பொங்கல், கேசரி, சர்க்கரை ஆகியவற்றை இட்டு பெண்ணிற்கு ஏற்றி இறக்குவர். பெண்ணிற்கு முன்பக்கம் ஒருவரும் பின்க பின்பக்கம் ஒருவருமாக இரு சுமங்கலி பெண்கள் அத்தை அல்லது மாமி நிற்பர். இரு தோள்கள், இரு தொடைகள், தலை உச்சி ஆகிய ஐந்து இடங்களில் ஐந்து ஒரு ரூபாய் நாணயம் வைத்து ஒவ்வொன்றாக ஐந்து பாத்திரங்களையும் ஒரே முறையில், அதாவது வலது தொடை, இடது தொடை, வலது தோள்பட்டை, இடது தோள்பட்டை, பின் உச்சந்தலை என வைத்து பின் இடது தோள், வலது தோள், இடது தொடை, வலது தொடை என பாத்திரத்தை கீழே இறக்கி பின் நிற்பவரிடம் கொடுக்க வேண்டும். சடங்கு சுற்ற வருபவர் பெண்ணின் உள்ளங்கைகளின் புறத்திலும் புறங்கையில் இரு கன்னங்களிலும் சந்தனம் பூசி குங்குமம் வைத்து பின் ஐந்து பாத்திரங்களையும் ஒவ்வொன்றாக ஏற்றி இறக்க வேண்டும். இதுவும் ஒற்றைப்படை எண்ணில்தான் அமைய வேண்டும். இறுதியில் ஆலம் சுற்றி பெண்ணை மனையிலிருந்து எழுப்புவர். பெண் பெரியவர்களை விழுந்து வணங்கி அவர்தம் நல்வாழ்த்தினை பெறுவாள். பரிசு பொருட்களும் பணமும் அன்பளிப்பாக வழங்கப்படும். பின் மதிய விருந்துடன் நிகழ்ச்சி நிறைவுறும்.
நிகழ்வு என்பது அற்புதமான ஆழம் பொருந்திய அருமையான சிந்தனை உடையது. நாம் மணமகளை மேடைக்கு அழைத்து வரக்கூடிய நிகழ்ச்சியே மிக ஒரு அருமையான நிகழ்ச்சி. மாமியார் வந்து அந்த அருமையான ஒரு மரக்கா விளக்கில் மரக்கா நிமிர நம்ம நெல்லை வச்சு அது மேலே ஒரு காமாட்சி விளக்கை வச்சு மருமக கையில் கொடுத்து பக்கத்தில் நாத்தனார் பிடிச்சி வர அப்படியே அடிமேல் அடிவடித்து மண மேடையை சுற்றி வந்து வைக்கக்கூடிய காட்சியே ஒரு அருமையான காட்சி. இந்த பழக்க வழக்கம் வந்து மற்ற குலத்தில் கிடையாது. நாம் தான் அந்த மரக்கா விளக்கு கொடுத்து அழைக்கிறது அல்லது நிறைநாழி கொடுத்து அழைக்கிறது என்பது நமது கார்காத்தாருக்கே உரிய அருமையான மரபு. நம்மள்கிட்ட மட்டும்தான் மணப்பொங்கல் வழிபாடு. அது பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி மேடையில் வந்து ஐந்து இலைகளை இட்டு அழகாக வழிபாடு செய்யக்கூடிய அந்த பாங்கு இருக்குது. அது நம்மள்கிட்ட மட்டும்தான் உரியது. கார்காத்தார் குலத்துக்கே என்ற சிறப்பான வழிமுறையில் உள்ளது. அப்படிப்பட்ட நிலையிலே வருகின்ற விருந்தினரையெல்லாம் விருந்து படைத்து செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்களுக்கு என்று சொல்வார்கள். அந்த வகையில் விருந்து படைப்பதற்காகவே அதற்கு முன்னதாக நிறைநாழி கொடுத்து அழைத்தல், விதை நெல்லை கொடுத்து அழைச்சிட்டு வர்றது மாதிரி அந்த மரக்கா வழக்கில் நிறைந்த மனதோடு அந்த மருமகளை அழைத்து வருவதும், வந்தவர்களுக்கு விருந்து படைப்பதும். நம்மதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுருவோம். அந்த பேர் விளக்குக்கு பேர் குடவிளக்கு ஏற்றுவோம். குலவிளக்கு, குலதெய்வத்தை நினைத்து ஏற்றப்படக்கூடிய விளக்கு. அந்த குலதெய்வ வழிபாடும் நமக்கே ஒரு அருமையான பண்பாடு மிக்க ஒரு அருமையான சிறப்பு. ஏன்னா நம்ம குலதெய்வத்தை வழிபடுவது என்பது ஒரு மிகப்பெரிய காரியம். விருந்தோம்பல், பிறரை இன்முகத்தோடு வரவேற்றல், உபசரித்தல் இவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்டது கார்குலம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அரசாணைக்கோள் வழிபாடு என்பது ஒரு அருமையான மரபு. ஏனென்று சொன்னால், நான் முதல்ல சொன்ன மாதிரி நமது கார்குலமானது ராஜ பரம்பரையோடு அரச இனத்தோடு நெருங்கிய தொடர்புடையது. அரசனருக்கே ஆலோசனை சொல்லக்கூடிய அளவிற்கு அற்புதமான மதிநுட்பம் வாய்ந்தவர்களாக விளங்கி இருக்கிறார்கள். எனவே அவர்கள் வீட்டிலே ஒரு திருமணம் என்று வைத்தால் அரசனுக்கு அழைப்பு வைப்பார்கள். அப்பொழுது அரசன் நேரிலே வந்து அந்த மணமக்களை வாழ்த்துவான். அப்படி நேரிலே வர இயலாத சூழலிலே அரசு ஆணை கோல் வரும். அப்போ அரசு ஆணை கோல் வந்தால் அரசன் நேரிலே வருகின்ற போது அவனுக்கு உரிய மரியாதையோடு வரவேற்று அவரை பால் தடவி, பன்னீர் தடவி, மஞ்சள் குங்குமமிட்டு அழகாக அவனுக்கு மேலே வந்து ஒரு பரிவட்டம் கட்டி வரவேற்பது என்பது அந்த காலத்து மரபு. அந்த மரபிலே சற்று மாறாமல் அதே அரசாணை கோலுக்கும் அந்த பால் தடவி, சந்தனம் தடவி, அங்கு குங்குமமிட்டு பொட்டிட்டு தூப தீபாராதனை எல்லாம் செய்து பரிவட்டம் காட்டுவது போல அழகாக இங்கு இப்பொழுது சிவப்பு ஆடை அணியப்படுகிறது என்று சொன்னால் அரசனுக்கு தந்த மரியாதையை இன்றும் நாம் தந்து கொண்டிருக்கிறோம் என்பது ஒரு வழி வழியாக வரக்கூடிய ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட நிலையே அரசு ஆணை கோல் என்ற வழிபாடு தான் அரசாணைக்காலாக மாறிவிட்டது. மேலும் அதில் இன்னொரு நயம் என்ன என்று சொன்னால், இல்லந்தோறும் ஒரு இல்லத்திலே அழகாக வாழ்க்கையை தொடங்குகிறார்கள் என்று சொன்னால் ஒரு மரக்கன்றினை நடுகிறார்கள். தங்கள் இல்லத்திலே சென்று அந்த அரசு ஆணைக்கோல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இரண்டு கன்றுகளை வீட்டிலே நடுகிறார்கள். வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்று இன்று அரசாங்கம் செய்யக்கூடிய அந்த பிரச்சாரத்தினை அன்றே நமது முன்னோர்கள் வீட்டிலே அந்த வாழ்க்கையை தொடங்கக்கூடிய மணமக்கள் தங்கள் இல்லத்திலே வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்னதாகவே இன்று மாலையே இல்லத்திற்கு சென்றவுடன் அந்த மரக்கன்றுகளை நட்டு அவற்றிற்கு தண்ணீர் ஊற்றி அந்த மரங்களெல்லாம் எவ்வாறு வளம் பெறுகின்றதோ அதுபோல இவர்கள் வாழ்க்கையும் மேலும் மேலும் சிறந்து ஓங்கி வளம் பெறும் என்பதையும் காட்டக்கூடிய ஒரு குறிப்பாகவும் அந்த அரசாணைக்கோள் வழிபாடு என்பது அருமையாக அமைந்திருக்கிறது. நமது அந்த அரசாணைக்கோளுக்கும் பக்கத்திலே பார்த்திங்கன்னா பந்தல் முட்டி என்று பந்தல் வரை முட்டி இருக்கக்கூடிய அளவிற்கு பானைகளை படிப்படியாக மேலே அடுக்கி இருப்பார்கள். அந்த பானையிலே ஒரு பக்கம் யானையின் முகமும் இன்னொரு பக்கம் குதிரையும் இருக்கக்கூடிய வகையிலே அமைக்கப்பட்டிருக்கும். யானை என்பது இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரன் நமக்கு மனமுவந்து நமது நேர்மையை பாராட்டி இந்த வீரத்தினுடைய அடையாளமாக குதிரை இருப்பதையும் இந்திரனுடைய வெள்ளை யானை நமக்கு பரிசாக தந்திருக்கிறார்.